ஆட விளையாட
ஒரு மாலை
நெத்தியிலே வச்ச பொட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
ஏய் ஏய் ஏய், என்ன நடக்குது அங்க? பின்னாடி பின்னாடி பின்னாடி.
உள்ளூர ஊறுதடி தேன் போல கட்டழகி பெட்டகமே பொட்டி வச்ச ரத்தினமே உள்ளூர ஊறுதடி தேன் போல.
இருக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க.
அப்படியா? ஆமா மகனே, வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
அப்பா அப்பா அண்ணாவை பாருங்க.
எங்கம்மா அண்ணன்? எங்கம்மா? இதோ வந்துட்டம்மா. சபா சபா, வாழ்க வளர்க, வாழ்க வளர்க.
அப்பா உன்னை பார்க்க முதலா தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாயாக தந்தைக்கு தந்தை.
பாலூட்டி வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக எங்களை வளர்த்தாயப்பா, என்னாலும் எங்களை வளர்த்தாயப்பா.
அவனை கால் நீட்ட சொல்லு. கால் கால் நீட்டுறா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக பாலூட்டி வளர்த்தாயப்பா, அப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா. ஆராரிரோ நான் பாடுவேன், ஆராதனை நான் புரிவேன். ஆராரிரோ நான் பாடுவேன், ஆராதனை நான் புரிவேன். தாய்க்கு தாயாக
தந்தைக்கு தந்தையாக எங்களை வளர்த்தாயப்பா, எங்களை வளர்த்தாயப்பா.
கடமையும் கண்ணியமாக கட்டுப்பட என வளர்த்து, கடமையும் கண்ணியமாக கட்டுப்பட என வளர்த்து பாலூட்டி வளர்த்தாயப்பா, வளர்த்தாயப்பா. அப்பா வாழ்த்துங்கள்.
மகளே, வாழ்க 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 என்று பல்லாண்டு வாழ்க வாழ்க. மகளே, டேய்,
அப்பா
அப்பா
என்னடா என்னடா விழிக்கிறேன்?
என்னங்க என்னங்க என்ன ஏற்பாடு ரெடியா இருக்குதுங்க.
அப்படியா?
சீக்கிரம் ஆகட்டும்.
எங்க சீக்கிரம் கொண்டு வா.
வாங்க.
வாழ்த்துக்கள் மன்னா,
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்த்துங்கள் இளவரசரே,
வாழ்க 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 வாழ்க.
வாழ்த்துக்கள் பெரியப்பா.
பெரியப்பா இல்ல, ரெண்டு ஆளுப்பா தான் வா.
ஏன் பெரியப்பா தான் பின்ன வேற என்ன சொல்றது?
பெரியப்பா பெரியப்பான்னு. ஆ என்ன என்ன சும்மா இருக்கிறீங்க?
ஆமா, ஏன் பெரியப்பா?
ஆ என்ன ஏய் அடி மொத்த ஓட்ட தக்காளி.
யாரு ஓட்ட தக்காளியா?
இது எந்த இடம் இது?
ஏன் தக்காளியா ஓட்ட தக்காளியா?
ஆ அது ஒரே இது எந்த இடம்? எந்த இடம் இது?
எந்த இடம்?
அரசவை.
அதுக்கு பாடல்,
ஆடலுடன் பாடல், ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் ரசம் ரசம் ரசம்.
ஏய், அங்கதான் சாப்பிட்டியா ரசம்? இன்னும் ரசம் வேணுமா?
சுகம், சுகத்தோடு இருக்கணும்.
ஆ பாட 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 பாட.
அப்படியே நீ பாட பாட அம்மால நீ பாட பாட ஆத்தா நீ பாட பாட எஜமா வாய் அப்படியே ஒழுகணும்.
ஏய் சொல்ல
வாயில சொல்லு ஒழுகணும். அந்த அளவு பாட்டு அப்படியே தூக்கணும்.
அப்படியா?
ஆ
கண்ணு தசக்கார கூடி பேர சொல்லி ஊத்தி உன்னை கொடி மச்சான போல் தர போறேன்டா.
பேரை சொல்லி ஊத்தி கூடி ஆ
அந்த நாட்டியமாக அவமானப்படுறதில் அலட்சியப்படுற. ஏய், அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடுறா, ஏன்டா பழத்தை கொடுத்து அழைச்சிட்டு வந்திருக்கா?
எனக்கு வரல.
என்னடா ஆடுற நீ?
இங்க இருந்தா வருதா?
என்ன அப்படின்னு பேசுகிறேன்.
ஏய்,
எனக்கு தெரிஞ்ச டான்ஸ் தான் ஆட முடியும்.
அப்படியா?
அதான் டிஸ்கோ டான்ஸ்.
அரிசுவை உணவோடு கொடுத்தார்கள். பிரம்மாண்டமான திருவிழா வைத்து நல்ல சாப்பாட்டை கொடுத்து ஏன்டா இந்த மேடையில் ஏற்றி விட்டாங்க? நீ என்னடா ஆடுறான்னா அவ கூட ஐயோ போன போன கட்டி ஓட்டுற போன
ஏண்டி ஏண்டாவா ஏண்டி எனக்கு கூட தெரியல.
வாடியா என்னடியா?
ஏண்டி எப்படி வந்த நீ?
ஏய், நான் தான் உன் கூட ஆடு. நீ அவர் உனக்கு பிடிக்குது, எனக்கு பிடிக்கல.
ஆ நாட்டத்துல கவனிக்கவே இல்லடி.
நான் வச்சிருந்தா பரவாயில்ல, நீ இன்னும் வச்சுக்கிற மனசு அவருக்கு.
ஏய், என்னது வச்சிருக்கிற?
என்னடா பொட்டா நான் தூம கலாசு, நீ என்னடா
போமா கிளாஸா?
என்ன
கிளாஸ்ல கூட அந்த கிளாஸ் இருக்குதா?
இங்க வாடியா.
சரி நல்லா இருக்கிறியாடி?
ஏண்டி கேக்குற? ஒரு பெண்ணா பிறக்கிறதே பாவண்டி.
ஏண்டி அப்படி சொல்ற? வந்ததுல
நான் பெண்ணா பதினா கடவுளை கூட கண்ணடி அந்த மாதிரி கோவில் இருக்கிறாளோ இல்லை லீவு போட்டு ஏறி வேலைக்கு போட்டு எல்லாம் தெரியல. என் வாழ்க்கையில் தாண்டி வந்து எல்லாம் வந்து படுத்துடி.
ஏண்டி அப்படி சொல்ற?
ஏண்டி கேக்குற?
ஆ ஆ
இந்த மாதிரி ஒரு பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் சரி, ஒரு தாய் தந்தை யாரை சொல்லி யாரை விரும்பி அவங்க ஆசைப்பட்டு திருமணம் செய்து வைக்கிறாங்களோ நம்ம சந்தோஷமா இருக்கலாம்.
சரி வைக்கிறாங்களோ உண்மைதாண்டி.
நம்ம இஷ்டத்துக்கு தள்ளின்னு போற மாதிரியா என் கதி தான்.
ஆமா.
நான் ஒருத்தர
ஏய் நல்லா தாண்டிக்கிற பாக்கிறதுனால உலக்க மாதிரியே.
தேவடியா என்னடி என்னமோ அப்படி கேட்குற என்னமோ.
யாரு? ஏ நானா? அதாண்டி உனக்கு நல்லா சொல்.
நான் ஏதோ சேத்தான்னு சொல்லிட்டு ஒருத்தர் நவுறு மேரேஜ் பண்ணிக்கினேன்டி.
ஏய் லவ் மேரேஜ் டி, காதல் திருமணம்.
அதான் அவன் எனக்கு அதான் அவன் எனக்கு நான் அவனை சைட்டில் அடிச்சான், அவனை ரை என்னை ரைட்டில் அடிச்சான் அவன்.
ஆ ஏய் சைட் அடிச்ச.
ஆ ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் விரும்பிக்கணும்.
ஏய் விரும்பிக்கணும்.
விரும்பி நான் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா குழந்தை இல்லடி.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா? ஆமா கல்யாணம் பண்ணிய. உங்க வீட்டுக்காரர் கருப்பா இருப்பாரா சிகப்பா இருப்பாராடி?
ஐயோ இவன் அலையிறா போலுக்குது.
ஏய் நானா உங்க வீட்டுக்காரர் மேல அழிவே?
என்னடியா
என் வீட்டுக்காரர் எவ்வளவு சோ சோனுங்கிற தெரியுமா?
ஏன்டி அதிகமா அலையுறீங்க அப்படி சனி?
சரிடி.
ஆ
ஆமா, உங்க வீட்டுக்காரர் என்னதான் பண்ணாரு?
அப்புறம் கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் குழந்தை கிடையாது.
பத்து வருஷம் குழந்தை இல்ல.
குழந்தை போடுவேன்.
சரி, என்ன பண்ண?
நான் என்ன பண்றது? நானும் போவாதெல்லாம் போய் தான் வந்தேன்.
ஏய், எங்க போன?
தப்பா நினைக்காதீ. ஜோ ஜோசிக்கார் வந்தார், அவரு பார்த்தேன்.
வேற அப்படி தெளிவா சொல்லு.
அப்புறம் சாமியார் குழந்தை கொடுக்குறாரு, அங்கே போனேன்.
டேய் டேய், ஏய்
தப்பா நினைக்க, விபூதி மூலியமாடி
ஏன்டி பொறுக்கிய, ஏ பொறுக்கே, தெரு பொறுக்கிய, என்ன பேச்சு பேசுற?
விபூதி மூலியமா தர்றாரு.
விபூதி மூலியமா? ஓ, கோயில் குறி வச்சுக்கிறாரா?
நைட்டு பதினோரு மணிக்கு வாமா, உன் வீட்டுக்கார எட்டுன்னு வராதா, ஆவி அடிச்சிடும் அவரை.
ஆ, வேற?
நீ அவரை விட்டுட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல விட்டுட்டு நீ வாமான்னாரு. அதே மாதிரி விட்டுட்டு போனேன். மணி ஒரு மணிக்கு தான் என்னை அனுப்பிச்சாரு. எல்லாம் துர்நூறு பிடிச்சாரு.
ஏய், என்ன பண்ணாரு?
துர்நூறு
யார் அந்த வையா ஊர்ல சுந்தர சாமியார் இருக்கிறார் அவரா?
தூருன்ற.
ஆ அதெல்லாம் பிடிச்சி அனுப்பிச்சாரு.
அவராண்ட போன எல்லா வேலையும்.
அது வந்து எந்த குறையும் கிடையாது.
சரி, வேற என்ன சொன்னாரு?
குழந்தை தான் கிடையாது. குழந்தை இல்லை, எனக்கு குழந்தையே கிடையாது.
கிடையாது.
அவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான் என் வீட்டுக்காரன்.
எவ்வளவு நாளா?
அதானே குழந்தைல பூரா அவன் அஞ்சாறு மாசமா குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அஞ்சு ஆறு மாசமா குடிக்க ஆரம்பிச்சான்.
குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
நீ எதுவும் இட்டு கூட்டு போல எங்கேயும்.
என்ன என்ன பண்றது நான் அப்புறம் என்ன பண்ணேன், நம்ம திண்டிவனத்தில் ஆ அங்கே ஒரு டாக்டர் பார்த்தா அங்கேயும் ஒன்றும் கிடையாது எனக்கு.
ஆ, ம், திண்டிவனத்துல. ஆ, டாக்டர் பார்த்த.
ஆ ஆ அங்கே பார்த்துட்டு நேராக வந்த வேலூர் வந்த வேலூர் ஒரு டா டாக்டர் இருக்காரு, நுனியப்ப டாக்டர்.
ஆ, வேலூர்ல டாக்டர். ஏய் முனியப்பண்டி
ஆண்டியா அவரு அப்போ காஞ்சிபுரத்தில் தாங்கிறாரு.
காஞ்சிபுரத்துல இருக்கிறாரா? காஞ்சிபுரம். ஆ,
நான் போனேன். அங்கே போன உடனே அவருக்கு சொன்னால் கரெக்டாக அப்படியே புடிச்சுக்கணும்னு சொல்கிறாரு அவரு.
என்னதுக்கு?
கை நாடிடி.
அடிப்பாய், நான் பயந்துட்டு எனக்கு வாரி வச்சுட்டு போதுரி பண்ண.
ம் ஆ அவர் சொன்னாரு, கோவிந்தம்மா கோவிந்தம்மா உனக்கு குழந்தை இல்லைன்றியாம்மா?
ஆ, கோயந்துமா கோயந்துமா, குழந்தை இல்ல.
ஆ என்கிட்ட சொல்ல கொடுத்து நல்லா வரக்கூடாதான்னு கேட்டார்.
ஆ,
குழந்தை என் வீட்டுக்காரன் சரியா வச்சு வாழ மாட்டான்னு சொன்னேன்.
சொன்ன.
அவர் என்ன சொன்னாரு, நான் சொல்ற மாதிரி செய்யுமான்னாரு.
ஆ, என்ன சொன்னாரு?
உன் கர்ப்ப பைய எடுத்து தண்ணியில் ஒரு அலசு அலசு ஒரு குமுக்கு குமிக்கி நல்லா ஒரு தொவி தொவிச்சு நல்லா பிழிஞ்சு காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சிட்டேன் அவன்.
அழுத்தி அழுத்தி. ஆ, போய் தோல்ச்சி. ஏய் ஏய், மானகட்ட பண்ண, நீ போன ஒரு டாக்டர் கிட்ட, அந்த டாக்டர் போய் சொன்னதே, அவன் நேத்த வாயில வச்சிருந்தானோ உனக்கு இப்படி சொன்னான்.
ஆ ஆண்டின்றா
ஆமா. ஏய், இங்க பாருடி.
கரெக்டா வாயில இருக்குது சொல்ற அந்த பேங்க் விட மாட்டான்.
ஏய், கர்ப்ப பையன் என்ன, கோழி பையன் என்ன, அது அழுத்தி போட்டு தைக்கிறதுக்கு.
ஆ அவர் தாண்டி அவன் டாக்டருக்கு தெரியாதாடி, அவருக்கு தெரியாத சொல்றாரு.
ஏய், நீ எப்படி இருக்கிற? உன் டாக்டர் போன டாக்டர் எப்படி போனா?
அப்புறம் அதுலயும்
அவன் என்ன பண்ணணும், இத்தான் பண்ணணும், வேற என்ன பண்ணணும் உன்னை?
அதுலயும் குழந்தை இல்லடி.
ஆ,
குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு குழாவுக்கு தண்ணிக்கு போனேன்.
தண்ணிக்கு போனேன்.
ஊர்ல இருக்கிற பொம்பளைலாம் கேட்டாங்க, என்னடி கோதுமை கோத்தா வீட்டுல வரும்போது இதெல்லாம் நகை நெட்டோட வந்தியே, இப்போ என்னடி நகை நெட்டில் இருக்கிறேன்னு கேட்டாங்க.
ஆ, ஆமா, நகை நட்டு இல்லாம ஏன் வந்தேன்னு கேக்குறாங்க.
ஆ எனக்கு அப்படியே எனக்கு துக்கம் வந்து என் சூத்துல ஏறிடுச்சு.
ஆ, ஏய், ஆ,
தொண்டை தொண்டையில் தொண்டையில் அங்கேயே குடத்து போட்டு அழுது வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி, வந்தாரு.
உடனே என் வீட்டுக்காரர் வந்தார்.
என்ன சொன்னாரு.
ம் ஏன் ஏன்டி அழுதுங்கிறேன்னு கேட்டாரு.
ஏன் அழுவுறேன்னு கேட்டாரு. நீ என்ன சொன்ன?
நான் ஒரு மனமும் கூட மூக்குத்தி இல்லையே, நான் ஊர்ல எப்படி வாழுது போக முடியலையேன்னு சொன்னேன்.
மூக்குத்தி இல்ல. சரி,
உடனே கிளம்பி காலையிலே கிளம்பி போயிட்டாரு.
எங்கடியே?
நகட்டு வரத்துக்குதான் அவரு வருவாரு வருவான்னு திறந்து போட்டு தான் பட்டுருந்தேன்.
அப்படியா? சந்தோஷமான விஷயம் டி. என்னத்த?
கதுவடி
ஏய், என்னடி மொட்டை மொட்டை பேசுற?
கதுவடியா ஆ போன கணவன் வருவான் வருவான்னு பார்த்தா நைட்டு பத்து மணிக்கு ஃபுல்லாக குடிச்சிட்டு வராண்டி அம்மா.
அப்படி தெளிவா சொல்லு. குடிச்சிட்டு வந்தாரா?
குடிச்சிட்டு வந்து பக்கத்தில் பட்டு தடவுறாண்டி என்ன என்னடா தடவுறியான்னு கேட்டேன்.
ஏய், ஆ
இந்த மூக்கு தாண்டி மூக்கு கேட்பேன்னு சொல்லிட்டு மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான்.
மூக்க பூச்சி கடிச்சிட்டாரு.
ஆ அதான் போனா பொறுத்த ஒரு ரெண்டு நாள் பொறுத்து காது கம்பளை கேட்டேன்.
ஆ
அதே மாதிரி குடிச்சிட்டு வந்து காதை பிடிச்சி கடிச்சான்.
கம்பளை கட்டிட்டு காதை பூச்சி கடிச்சிட்டாரு.
ஆமாம், மூக்குத்தி கேட்டேன் மூக்கு பிடிச்சி கடிச்சான்.
வேற மூக்க பூச்சி கடிச்சாரு, காதையும் கடிச்சிட்டாரு.
காது கம்பளை கேட்டேன் காதை பிடிச்சி கடிச்சான். இன்னைக்கு ஒன்று கேட்டு அனுப்பிச்சு
என்னடி? ஏய், வாங்கிட்டு வந்துருவாரு எப்போ?
அதான் எங்க அம்மா மூக்குத்தி கேட்டேன் மூக்கை பிடிச்சி கடிச்சான். காது கம்பளை கேட்டேன் காதை பிடிச்சி கடிச்சான்.
ஆ
இன்னைக்கு சம்பளம் நாள் கேட்டுக்கிறேன், அடியில் கட்டிக்க பாவாடை கேட்டுக்கிறேன்.
ஆ கேட்டாரு.
அவன் குடிச்சிட்டு வந்து எத்த பிடிச்சி கடிப்பானோ என்னடியா என்ன
அடி பாவி, ஏய் உனக்கு மூளை அதிகமா இருக்குதுடி.
ஆண்டியே அதோட சரி சொல்லிட்டு இப்போ ஒத்து ஒத்துப்படுத்தாங்க. நானும் அவரும் போய் வெளிநாட்டு போயிட்டாரு என் வீட்டுக்காரு.
ஆ போயிட்டாரா?
போய் நாலு வருஷமா ஆகுது.
நாலு வருஷம் ஆச்சு.
ஆனா இப்ப குழந்தைக்குது எனக்கு.
ஆ ஏய், நாலு வருஷம் இப்ப எப்படி குழந்தை வந்துச்சு?
என்ன வெளிநாட்டுக்கு போயிட்டாரா
ஆ
எப்படின்னு கேக்குறியா?
ஆமாண்டியே.
அப்புறம் இங்க குழந்தை ஆகி போச்சு சொன்னேன். எங்க ஆம்பளை பையன் பிறந்துக்கிறான்னு சொன்ன பாரு, சத்தியமா ஒண்ணு மாதிரி தான் இருக்கிறான்னு சொல்ல அவர் சந்தோஷமா இருக்கிறாரு.
ஆ ஐயோ,
என்ன அது என்ன
ஏய் பொண்ணா, நீ நல்லா பொட்டு.
அது சாமியார் தாண்டி குழந்தை கொடுத்தாரு.
போய் நாலு வருஷம் பொறுத்து கோயில போறதா
ஆ ஆமா, இது என்ன இவ்வளவு பெரிய பொட்டு வச்சுக்கிற? பொம்பளைய பிறந்தா எவ்வளவு அழகான பொட்டு சின்னதா வைக்கணும்.
ஏண்டி நீங்களாம் வந்து உத்தமிங்க ஒரு பொட்டு வைக்கிறீங்க.
ஆ ஆ
அம்மா பத்தினி பல பொட்டு வச்சாதான் எனக்கு.
ஆ நீ பத்தினியோ இல்ல இந்த ஊர்ல எத்தனையோ எத்தனை பாத்தியோ காலையில எத்தனை முடிச்சுட்டு போயிட்டு தெரியல.
ஐயோ அம்மா
நானும் வந்து பார்த்தேன். ஆமா, ஏய் இந்த மாதிரியே என்ன உனக்கு மீச முளைச்சிருக்குது?
நோ நோண்டி கேப்பா பொழுது ஒன்று ஒன்று அப்படியே ஏண்டி ஒரு ஆம்பளை ஆம்பளை கூட கூட வாய் வைப்பாண்டி.
ஆ கேட்க மாட்டாரு. ஏய்
வாழ வைப்பான்.
முத்தா முத்தா கொடுப்பாரு எனக்கு, வாயில வந்து முத்தா கொடுப்பாரு.
முத்து கொடுத்த என்னாச்சு?
ஆ
அது அந்த மீசை அது அப்படி தொத்திக்கிறேன், அது முளைய ஆரம்பிச்சிட்டு.
ஆ நான் என்னமோ அவர் மீசை நினைச்சேன், அவர் மீசை நினைச்சேன்.
ம் வாய் வை.
அடுத்தபடி அடுத்தபடி அடுத்தபடி.
வாய் வைடியே.
ஏண்டா என்னடா?
ஓ, இப்போ ஒரு ரோல் காட்டு காட்டு.
நான் காட்டவா? நீ பாக்குறியா?
நீ கா ஏய், நீ எப்ப காட்ட போறதா பாத்துங்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்டா.
ஆட்டத்தை ஆட்டத்தை.
ஆ காட்டுறேன்.
ஆ.
ஆடி.